அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த கலிமாவை ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அன்றைய நாள் முழுவதும் எல்லா விடயத்திலும் அல்லாஹ் நமக்கு நலவுகளை ஏற்படுத்தி தருவான். நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே மிகவும் வேகமாக கபூலாகும். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு கலிமாவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபஜ்ருடைய நேரம் மிகவும் சிறந்த நேரம். ஏற்கனவே நாம் பல வீடியோக்களில் பார்த்திருக்கின்றோம். அந்த ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரத்தின் சிறப்புகள், அந்த ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரத்தில் நாம் திக்ருகள் செய்வதால், துஆக்களை கேட்பதால் என்ன சிறப்புகள் கிடைக்கும் என்று பல வீடியோக்களில் நாம் பார்த்திருக்கின்றோம். இந்த ஃபஜ்ருக்கு பின்னால் உள்ள நேரத்தில் நாம் இந்த கலிமாவை பத்து தடவைகள் ஓதுவோம். நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு கலிமா. அதே போன்று அல்லாஹ்வின் புறத்திலிருந்து நலவுகளை நமக்கு கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய ஒரு கலிமா. இதனை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய துஆக்களை கபூல் செய்கின்றான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் துஆக்களை கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் யக்கீனோடு இஹ்லாஸோடு துஆக்களை கேட்போம். அவ்வாறு கேட்கக்கூடிய துஆக்களை அல்லாஹ்விடத்தில் கபூலாகும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த கலிமா மிகவும் சிறந்த ஒரு கலிமாவாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு பத்து தடவைகள் ஓதுவோம். என்ன கலிமா என்றால், சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹ் என்று வரக்கூடிய இந்த கலிமாவை நாம் ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு பத்து தடவைகள் ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தால் நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான்.